குடிச்சியா? ஏய், குடிச்சியா?
நான் குடிப்பேன், நீ யார் கேக்குறதுக்கு?
இனிமே இந்த தவறு செய்வியா? இனிமே இந்த தவறு செய்வியா? சொல்லு, இனிமே இந்த தவறு செய்வியா? நீயுமா குடிக்க? சிச்சி, இனிமே உன் முகத்திலே முழிக்க கூடாது.
அத்தை, அத்தை, நான் சொன்னதை சாதிச்சுட்டேன். கடவுள் கருணை நமக்கு இருக்கத்தே.
என்னம்மா இது? நெத்தில காயம். உனக்கு என்னம்மா பாரு நேர்ந்தது?
ஒண்ணுமில்ல அத்தை, ஒண்ணுமில்லை. குடிக்கிறது தப்புங்கிறத சங்கர் உணர்ந்துட்டார். அதுக்கு அதுக்கு இதெல்லாம் சாட்சி.
பாரு, என்ன இது உன் மேல?
ஆமா அத்தை, அதையெல்லாம் நான் மேல ஊத்திக்கிட்டு குடிச்ச மாதிரி நடிச்சு.
நீ ஏம்மா அப்படி செஞ்ச?
சங்கரே ஏமாத்துறதுக்கு. அத்தை, அப்ப நீங்க அவரை பார்த்திருக்கணும் அத்தை. அப்படியே கொதிச்சார், கோபப்பட்டார். அப்ப அவர் முகத்துல ஏற்பட்ட வெறுப்பும் வேதனையும், குடிக்கிறது தப்பு இல்லையா, பாவம் இல்லையான்னு என்ன அடிச்சார் அத்தை.
அடிச்சானா?
ஆமா அத்தை, அவர் அடிச்சப்போ நான் மனப்பூர்வமா சந்தோஷப்பட்டேன். பெருமையினால பொங்கி பூரிச்சு போயிட்டேன். அவர் அடிச்ச ஒவ்வொரு அடியும் என் வெற்றிக்கு அவர் கொடுத்த பரிசுகள் அத்தனையும் பரிசுகள்.
அவனுக்கு நான் தாய், நீதாம்மா எனக்கு தாய்.
அத்தை, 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 என் முகத்துல பட்ட அடி வலிக்கவே இல்லை அத்தை. ஏன் தெரியுமா? என் நெஞ்சில இருந்த வலி நீங்கி போச்சு, நீங்கி போச்சு.
ஏயா பேசாமையே இருக்கிறிய?
வாய் பேசலையே தவிர கை கடமையை செய்துகிட்டு தானே இருக்கு.
நான் அதை ஆகட்டேன். இப்படி நாள் கடத்திக்கிட்டு போனா என்ன ஆகிறது?
என்ன ஆகும், நம்ம ரெண்டு பேருக்கும் வயசாயிடும்.
ஐயோ ஐயோ, நான் உனக்கு சொன்னா ஏதாவது ஏட்டிக்கு போட்டு சொல்லிட்டே இருக்கிறிய. சீக்கிரமா ஒரு தேதியை பார்த்து நம்ம புஷ்பா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டாம்.
காமாட்சி, வயசு வந்த பொண்ணு பார்வதி வீட்டுல இருக்கும் போது புஷ்பாவுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணா ஊர் ஜனங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஆமா, இப்ப மாத்திரம் பேசாமலா இருக்காங்க. உன் தங்கச்சிக்கு பத்து வருஷம் கழிச்சு மாப்பிள்ளை கிடைப்பான். அது வரைக்கும் ஏன் பொண்ணு
வீட்டோட இருக்கட்டும், சமையல் வேலையை கத்துக்கிட்டோம், உன் குணம் பழகிட்டோம், அப்புறம் கட்டி கொடுப்போம்.
பாரு, எத்தனையோ தெய்வங்களை வேண்டி தெய்வங்களால கூட அவனை திருத்த முடியல. ஆனா நீ நீ அவனை திருத்திட்ட. என் வீட்டுக்கு விளக்கேத்தி வச்சுட்டேன். நல்லவங்களை திருத்துறது ரொம்ப சுலபம் அத்தை.
இத கொஞ்சம் பாரு. உனக்கு போறது.
சங்கர்,
அவன் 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 அந்த பால் பால் அவன் இன்னைக்கு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாம்மா. ஆமாம்மா, அவ அவ குடிச்சிட்டாம்மா. குடிச்சிட்டு என்கிட்டே வந்து ஒரு டான்ஸ். எனக்கு வந்த கோபத்துக்கு ஒரு விட்டேன் நாள். ஏன் குடிக்கிறது தப்பு தானம்மா? தப்பு செய்யறவங்கள அடிச்சா தானம்மா புத்தி.
குடிகாரனுக்கு தாயா இருந்து நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். போ. என் மகனுங்கிற ஒரே பாசத்தினாலதானடா இத்தனை நாள் உன்னை சீராட்டி வளர்த்தேன். எனக்கு எதுடா சொத்து, எனக்கு எதுடா செல்வம்? நீதானடா என்னுடைய செல்வம். என் செல்வம் சீரழிஞ்சு நின்னா உன் தாயுடைய இதயம் வெடிக்காதா? இந்த வயோதிக உள்ளம் பதறாதா?
என் கடவுளிடத்துல நான் சாகக்கூடாது சாகக்கூடாதுன்னு ஏண்டா வேண்டிக்கிறேன்? வாழறதுல எனக்கு இஷ்டமா இல்லடா? இல்ல, நான் இறந்து போனா உன்னை ஆதரிக்க யாரும் இல்லாத அனாதையா நடுத்தெருவுல நிப்பியேங்கிறதுனால. பாசமிக்க வேண்டாம், அன்பு காட்ட வேண்டாம், கருணை காட்டு, இரக்கம் காட்டுடா, இரக்கம்.
அம்மா, அம்மா, நான் உன் மகன் இல்லையா அம்மா? என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
அடியா பார்வதி, இங்க வாடி.
பார்வதி, இது என்னம்மா தலையில காயம்?
ஏண்டி முழிக்கிற? பதில் சொல்லண்டி.
வந்து
என்னம்மா கீழே கீழே விழுந்துட்டியா?
ஆமாண்ணா, தடுக்கி விழுந்துட்டேன், கல்லில் அடிபட்டு.
ஐயோ
படுண்டி படும். இப்படி ஊரா சுத்தினா கல்லு மட்டும் இல்ல, உன் தலையில கத்த பாறையா விழும்.
காமாட்சி, குழந்தை அடிபட்டு வந்திருக்குது, அதுகிட்ட ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேச. ஏன் இப்படி வாயில வந்தபடி கண்ணா பின்னால பேசுற காமாட்சி?
ஆமா, குழந்தை குழந்தைன்னு செல்லம் கொடுத்ததுனாலதான் அந்த குடியாரனோட அழைச்சிக்கிட்டு இருக்கிறா. இவளுக்கு வெக்கமான இருந்தா அவன் பின்னாடி இப்படி சுத்துவா?
காமாட்சி, காமாட்சி, திட்டுன்னு பிரியப்பட்டா என்ன திட்டு காமாட்சி? பாவம், அது தாய் இல்லாத குழந்தை காமாட்சி, திட்டாத. போம்மா, நீ போ, நீ போம்மா, நீ போ. ஐயோ.
அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அண்ணன் தங்கச்சியும் எக்கேடாவது கட்டுக்கோங்க. இந்தாயா, அடுத்த மாசமே என் பொண்ணுக்கு நிச்சயமா கல்யாணம் நடத்ததான் போறேன். உன் பட்டாளமே வந்தாலும் சரி, என்ன ஒண்ணும் அசைச்சிக்க முடியாது.